இந்தியா வரலாற்றில் பல பெரிய அரசர்கள், சாம்ராஜ்யங்கள், சுதந்திர போராட்ட வீரர்கள் மட்டுமல்லாமல் மோசடி பேர்வழிகளாலும் உலகம் முழுவதும் பிரபலமான நாடு. அப்படி இந்திய வரலாற்றில் மிகவும் புகழ்பெற்ற மோசடியில் வல்லவர் என்று அழைக்கப்பட்டவர்தான் நட்வர்லால். பீகாரில் பிறந்த நட்வர்லாலின் இயற்பெயர் மிதேஷ்குமார் ஸ்ரீவாஸ்தவ். ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்த அவர் வக்கீலுக்கு படித்துள்ளார். படிப்பில் புத்திசாலி. ஆனால் அந்த புத்திசாலித்தனத்தை நேர்மையாக பயன்படுத்தாமல் குற்ற உலகத்திற்கே அர்ப்பணித்தார். நட்வர்லாலின் மோசடிகளை கேட்டால் ஆச்சரியமாகவும் சிரிப்பாகவும் இருக்கும். அவர் தாஜ்மஹாலை கூட மூன்று முறை, செங்கோட்டையும் கூட இரண்டு முறை வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு விற்றுவிட்டார் என்று வழக்கு பதியப்பட்டுள்ளது. அவள் கொடுக்கும் போலி பத்திரத்தில் சின்ன சின்ன விஷயங்கள் கூட அவ்வளவு நுணுக்கமாகவும் மிகவும் நேர்த்தியாகவும் இருந்தது. இதுபோக இவன் ஆங்கிலம் பேசும் விதம் மிக அருமையாக இருக்கும். யாருக்கும் சந்தேகம் வராத அளவுக்கு அவ்வளவு தெளிவாக ஆங்கிலம் பேசுவார். அதேபோல் ராஷ்டிரபதி மாளிகை, பாராளுமன்றம் ஆகியவற்றை கூட ஒரு முறை விற்றதாக இவன் பெயரில் வழக்கும் உள்ளது. இவன்கிட்ட வாங்க ஆளே இருந்தால் போதும், அவங்களையே அவங்க கிட்ட வித்துட்டு போயிருவான்.
ஒருமுறை ராஜீவ் காந்தி பிரதமராக இருந்தபோது அப்போது அவருடைய நிதி அமைச்சராக நாராயண் திவாரி இருந்தார். ஒரு பிரபலமான கடிகார கடைக்கு சென்று நான் இந்தியன் ஃபினான்ஸ் மினிஸ்டர் நாராயண் திவாரியின் பர்சனல் செக்யூரிட்டி என்று அந்த கடைக்காரரிடம் கூறி, பிரதமர் ராஜீவ் காந்தி ஒரு மீட்டிங்கில் காங்கிரஸ் பெரிய தலைவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு கடிகாரம் பரிசு கொடுக்க விரும்புகிறார், அதனால் விலை உயர்ந்த தொன்னூறு கடிகாரங்கள் எனக்கு வேண்டும் என்று கூறி அந்த கடிகாரங்களை செலக்ட் செய்துவிட்டு இதை பேக் செய்து வையுங்கள், நாளைக்கு வந்து வாங்கிக் கொள்கிறேன் என்று கூறிவிட்டு சென்று விட்டான். அடுத்த நாள் வந்து என் கூட ஒரு ஆளை அனுப்புங்க, நார்த் பிளாக்ல இதை டெலிவரி பண்ணிட்டு பணம் வாங்கிக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி அவன் கூட அந்த கடையிலிருந்து ஒரு ஆளை கூட்டிக்கிட்டு ராஷ்டிரபதி பவனில் உள்ள நார்த் பிளாக் ரெண்டு பேரும் போனாங்க. இவன் உண்மையிலேயே ஃபினான்ஸ் மினிஸ்டரோட பர்சனல் செக்யூரிட்டி என்பதை அந்த நபர் நம்புற மாதிரி சில பிப்டுகளை போட்டு கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லி அந்த நபர்கிட்ட இருந்து வாட்சை வாங்கிட்டு ஒரு போலியான செக்கை கொடுத்து அனுப்பிட்டான். அதை பேங்க்ல போட்டதுக்கு அப்புறம்தான் அது போலின்னு தெரிஞ்சுது. அப்புறம் என்ன, கடிகாரத்தோட காசு காந்தி கணக்கு எழுத வேண்டியதுதான். வங்கிகள், வணிகர்கள், தொழிலதிபர்கள், குறிப்பாக அம்பானி, பிர்லா, ரத்தன் டாட்டா இப்படி யாரும் இவரது மோசடிகளிலிருந்து தப்பிக்க முடியவில்லை. இப்படி கிடைச்சவங்க அத்தனை பேர் தலையிலையும் இவன் மிளகாய் அரைத்துள்ளான். ஒருமுறை இவன் ஒன்றரை வருடம் ஜெயிலில் இருந்தான். அப்போது மாதம் ஒரு முறை அல்லது இருமுறை இவனோட மனைவியிடமிருந்து லெட்டர் வரும். அதில் நமது வயலை உழவு ஓட்ட வேண்டும், என்கிட்ட காசில்லை, நான் என்ன செய்வது என்று எனக்கு ஒன்றும் புரியவில்லை என்று எழுதியிருந்தது. இப்படி தொடர்ந்து ஏழெட்டு முறை லெட்டர் வந்தும் கூட இவன் பதில் எதுவும் அனுப்பவில்லை. இதை பார்த்த ஜெயிலர், உன் மனைவி கிட்ட இருந்து லெட்டர் வருது, நீ ஏன் பதில் அனுப்ப மாட்டேங்கிற என்று கேட்டான். இவன் சொன்னான், நீங்க சொல்றீங்க, அதனால நான் பதில் லெட்டர் அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டர் எழுதி அனுப்பலாம். அந்த லெட்டரில் நம்ம தோட்டத்துல ஒன்றை அடி ஆழத்துல ஒரு இரும்பு சூட்கேஸில் கொஞ்சம் நகை வச்சிருக்கேன், அந்த இடத்த தோண்டி அந்த சூட்கேஸில் உள்ள நகைகளை எடுத்து விற்று நாள் வரும் வரைக்கும் குடும்ப செலவுக்கு வச்சுக்கோ அப்படின்னு பதில் கடிதம் எழுதி அனுப்பினான்.
இந்த லெட்டரை படித்த ஜெயிலர் உத்தரவின் பெயரில் ஒரு பெரிய டீம் அவனோட ஊரில் உள்ள அவனுடைய தோட்டத்தில் அக்கு வேறு ஆணி வேறாக பிரித்து தோண்ட ஆரம்பித்தார்கள். ஒரு நாள் முழுவதும் தோண்டியும் அவர்களுக்கு எதுவும் கிடைக்கவில்லை. ஒரு மாதம் கழித்து அவனுடைய மனைவியிடத்திலிருந்து ஜெயிலருக்கு ஒரு கடிதம் வந்தது. எங்கள் வயலை உழவு ஓட்டிக் கொடுத்ததற்கு நன்றி என்று அதில் எழுதியிருந்தது.
அவர் மிகவும் நுணுக்கமாக போலி கையொப்பங்கள் போடுவதில் வல்லவர். முதல் முறையா பதினைந்து வயது இவங்க ஊரிலிருந்த ஒரு நபரின் போலி கையெழுத்து போட்டு வங்கியிலிருந்து ஆயிரம் ரூபாய் அவர் கணக்கிலிருந்து எடுத்தார். அந்த காலத்தில் இந்த பணம் பெரிய தொகையாக இருந்தது. இந்திரா காந்தி உட்பட பெரிய தலைவர்களின் கையொப்பங்களைக் கூட போலியாக இட்டார் என்று கூறப்படுகிறது. கைது மற்றும் தப்பிப்புகள். போலீசாரால் அவர் ஒன்பது முறை கைது செய்யப்பட்டார். ஆனால் ஒவ்வொரு முறையும் காவல் நிலையத்திலிருந்தும் சிறையிலிருந்தும் புதுமையான முறையில் தப்பித்து விட்டார். ஒரு தடவை அவர் வழக்கறிஞராக வேடமிட்டுக் கொண்டு நீதிமன்றத்திலிருந்து தப்பியோடினார். காவலர்கள் அவரை அடையாளம் காணவே இல்லை. மற்றொரு முறையில் ஜெயின் வாரண்ட் ஆசை வார்த்தை கூறி அவருக்கு ஒரு லட்சம் பணம் தருவதாக சொல்லி சூட்கேஸ்ல ஒவ்வொரு கட்டிலும் மேல இருந்த நாலஞ்சு நோட்டு மட்டும் உண்மையான நோட்டு வச்சு உள்ளுக்குள்ள எல்லாம் வெறும் பேப்பரை வைத்து ஜெயில் வாரண்டை ஏமாத்தி அவரோட உதவியோட காவலர் யூனிஃபார்ம் அணிந்து போலியான அடையாள அட்டையை காட்டி சுலபமாக சிறை வாயிலை கடந்து வெளியேறினார்.
ஒருமுறை உடல் நலம் பாதிக்கப்பட்டதாக நடித்தார். மருத்துவ பரிசோதனைக்காக அழைத்து செல்லப்பட்டபோது காவலர்களை மற்றும் மருத்துவர்களை ஏமாற்றி மருத்துவமனையின் பின்வாசல் வழியாக தப்பினார். ஒருமுறை அவர் சிறையிலிருந்து வேறு நகர நீதிமன்றத்துக்கு அழைத்து செல்லப்பட்டார். ரயிலில் பயணிக்கும்போது காவலர்களை ஏமாற்றி தப்பி ஓடிவிட்டார். இறுதியாக எண்பத்தி ஐந்து வயதான போது காலில் ஏதோ பிரச்சனை இருக்குது, என்னால நடக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு தனியா நடக்காம மற்றவர்கள் உதவியோட அல்லது வீல்சேரின் உதவியோட ஒரு மாத காலம் நாட்களை கழித்தான். போலீஸ்காரங்க உண்மையாவே இவனோட கால்ல ஏதோ பிரச்சனை இருக்கும்னு நினைச்சு டெல்லியிலிருந்த எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போனாங்க. இவன் கூட மூணு போலீஸ்காரங்க இருந்தாங்க. டெல்லி ரயில்வே ஸ்டேஷன் போன உடனே ரெண்டு போலீஸ்காரங்க டாக்ஸி புக் பண்ண போயிட்டாங்க. மீதம் இருந்த ஒரு போலீஸ்காரர்கிட்ட எனக்கு டீ குடிக்கணும் போல இருக்கு, டீ வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சினார். ஆரம்பத்தில் அந்த ஒரு போலீஸ்காரர் மறுத்தார். இருந்தும் எண்பத்தி நான்கு வயதான ஒரு நபரின் மீது இரக்கப்பட்டு டீ வாங்க போனார். இப்படி மூணு போலீஸ்காரங்களும் திரும்பி வந்தபோது அந்த இடத்தில் வீல்சேர் மட்டும்தான் இருந்தது. இந்த ஆசாமி எஸ்கேப் ஆயிட்டான். அதுக்கப்புறம் போலீஸ்காரங்க கையில் இவன் மாட்டவே இல்ல.
மக்கள் மனதில் நட்வர் லால் பெரிய தொழிலதிபர்களை மோசடி செய்தாலும் அவங்க ஊரில் பல ஏழை மக்களுக்கு பணம் உதவி செய்துள்ளார். பலர் திருமணத்திற்கு மருத்துவ உதவி, இன்னும் பல உதவிகள் அந்த ஊர் மக்களுக்கு இவன் செய்துள்ளார். அவங்க ஊரில் இவனை பற்றி யாரும் தவறாக ஒரு வார்த்தை கூட கடைசி வரை பேசவில்லை.
எல்லோரும் இவன் பெரிய வள்ளல் என்றுதான் கூறுவார்கள். அது மட்டுமில்லை, இவனை மரியாதையாக மிஸ்டர் நட்வர்லால் என்றுதான் அந்த ஊர் மக்கள் அழைப்பார்கள். அந்த ஊருக்கு அவனை பற்றி விசாரிக்க சென்ற நபர்களிடத்திலும் அந்த ஊர் மக்கள் இவனை மரியாதையுடன் தான் மிஸ்டர் நட்வர்லால் என்றுதான் அழைக்கும்படி கூறுவார்கள். அவனுடைய ஊர் மக்கள் அவனை இந்தியாவின் ராபின்ஹுட் என்று அழைத்தனர். இவனை மையமாக வைத்து மூன்று திரைப்படங்கள் வெளிவந்துள்ளது. ஹிந்தியின் சூப்பர் ஸ்டார் அமிதாப் பச்சன் கூட இவரோடு கதையில ஒரு படம் நடித்துள்ளார். ஒருமுறை பத்திரிகையாளர் உங்களை பத்தி படம் வெளிவந்திருக்கு, அது நீங்க பார்ப்பீர்களா என்று கேள்வி கேட்டதற்கு, உண்மையான ஹீரோ நான் இங்கே இருக்கும்பொழுது நடிப்பை எதற்கு பார்க்க வேண்டும் என்று கூறினார். ஒருமுறை கோர்ட்டில் வக்கீல் ஒருவர் கேட்டார், எப்படி இவ்வளவு ஈஸியாக மக்களை ஏமாற்றுகிறீர்கள் மற்றும் ஜெயிலிலிருந்து எப்படி தப்பிக்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு அவன் வக்கீலிடத்தில் ஒரு ரூபாய் உங்களிடத்தில் இருந்தார் கொடுங்கள் என்று கேட்டார். அவரும் ஒரு ரூபாயை கொடுத்தார். அதை வாங்கி அவனது சட்டை பையில் வைத்துவிட்டு, இப்படித்தான் நான் கேட்டா மக்கள் உடனே கொடுத்துடுவாங்க, என் மீது மக்களுக்கு அவ்வளவு நம்பிக்கை, அவர்கள் ஏமாறுவதற்கு நான் என்ன செய்ய முடியும்? அது மட்டுமில்லை, ஜெயிலிலிருந்து நான் தப்பிக்க பெரிய முயற்சிகள் எதுவும் எடுக்கவில்லை. போலீஸ்காரர்கள் மிகவும் அலட்சியமாக இருந்தார்கள். சில நேரங்களில் அவர்களே ஜெயிலின் கதவை திறந்து வைத்து விடுவார்கள். நான் அதை பயன்படுத்திக் கொண்டேன், அவ்வளவுதான் என்று கூறினார். இதை கேட்டதும் கோர்ட்டில் அனைவரும் சிரிக்கத் தொடங்கினார்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்று ஆறில் எண்பத்தி நான்கு வயதில் அவர் மறைந்தார் என்று அவரது குடும்பம் கூறியது. ஆனால் அவரின் மரணம் கூட ஒரு மர்மம். ஏனெனில் பலர் நட்வர்லால் இன்னும் உயிரோடு இருக்கலாம் என்று நம்பினர். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அவரது வழக்கறிஞர் அவர் இறந்துவிட்டதாக கூறி அவர் மீது இருந்த நூற்றுக்கு மேற்பட்ட வழக்குகளை தள்ளுபடி செய்யும்படி கூறினார். நான் உறுதியாக கூற முடியும், இப்போது அவர் உயிரோடு இல்லை என்பதை மட்டும் நான் அடித்து சொல்லுவேன். வணக்கம்.